AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல் தை மாதம் பதினெட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் சனி, மூன்றாம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்திலே குரு, ஏழாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதன் பாருங்க விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார். ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரிய ராசிக்குள் அமர இருக்கிறார். ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் ராசிக்குள் அமர இருக்கிறார். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சநிலை பெற இருக்கிறார். இதான் இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்ப பாருங்க, சனி வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்திலே பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக முடிய இருக்கிறது. பாருங்க, இப்ப சனி பகவான் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல, இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல தனாதிபதி சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பாருங்க, புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டங்கள் தேடி வருங்க. வர மார்ச் வரையும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருப்பார். அப்ப சனி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க, குடும்பத்தில் புது நபர்கள் சேர்க்கை ஏற்படும். அப்ப குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைஞ்சிருங்க. அது இந்த மாதம் பாருங்க, சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். யோகாதிபதி சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் பணத்தை எண்ண முடியும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். பொதுவாக ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். உங்க பேச்சினால சில காரியங்களை சாதிக்க முடியும். இந்த மாதம் ஜனவரி மாதத்துல பேச்சின் மூலம் ஆதாயம் உண்டு. ஒரு வக்கீல் தொழில் பண்ணக்கூடியவங்க, வாத்தியார் தொழில் பண்ணக்கூடியவங்க, பேச்சினால பழகக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இந்த மாதம் உண்டு. அதே போல வராத பணமெல்லாம் இந்த மாதம் வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமைங்கிறது இருக்கும். அதே போல நீண்ட காலம் வரணமையாதவர்களுக்கு இந்த மாதம் வரணமையும். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானம் வலுத்திருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த மாதம் பணவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டம் உண்டு, ரெண்டாம் இடம் வலுத்திருப்பது. அதே போல பாருங்க, செவ்வாய் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் நீச்சமாக இருக்கிறார். அது வந்து நல்ல அதிர்ஷ்டம் தாங்க. மேலும் செவ்வாய் ராசியை பார்க்கும்போது அவர் நாலாம் அதிபதிங்கிறதுனால வண்டி வாகன செலவு, தாயாருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு, சொத்து வகையில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். மேலும் அவர் இரத்த காரகங்கிறதுனால பாருங்க, உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, போலீஸு இராணுவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும்.
அப்போ செவ்வாய் ராசியை பார்க்கறது ஒரு வகையில் அதிர்ஷ்டம். அதே செவ்வாய் இந்த மாதம் பாருங்க, ஜனவரி ஒரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருப்பதும் ரொம்ப சிறப்புங்க. நல்ல தைரியத்தை கொடுக்கும். வராத பணமெல்லாம் வந்து சேரும். நீங்கள் செய்கின்ற தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இந்த மாதம். அப்போ செவ்வாயினுடைய போக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் பாருங்க, விரயஸ்தானத்தில் இருக்கிறார். சூரியன் மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதிங்க. மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் பாவி, அவர் மறைஞ்சிருக்கிறார். அப்ப கெட்டவன் கெட்டான் கிட்டும் ராஜயோகம், இந்த எதிர்பாராத யோகம், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் இருக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இந்த மாதம். அதே போல் அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடலாங்க ஜனவரி ஒரு பதினாலாம் தேதி வரையும். மேலும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் அரசாங்க அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஜனவரி ஒரு பதினாலு தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்குள்ள வரார். சூரியன் ராசிக்குள்ள வரும்போதும் பாருங்க, உங்களுக்கு எதிர்பாராத ஒரு குருட்டு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சூரியங்கிறது எட்டாம் அதிபதி ராசிக்குள்ள வரும்பொழுது குருட்டு அதிர்ஷ்டம் அடிக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குங்க ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு. ஆனால் சூரியன் ராசிக்குள்ள வந்த பிறகு புதிய பொறுப்புகள், நல்ல நிர்வாக திறமை, நல்ல கம்பீரம், நல்ல தைரியம் இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும் ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரிய ராசிக்குள்ள வருவது. அதே போல பாருங்க, புதன் பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல புதன் இருப்பதும் பாருங்க உங்களுக்கு சுப செலவுகளை கொடுக்கும். ஏன்னா ஒரு சுப கிரகம். இன்னும் சொல்ல போனால் மகர ராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதி. அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையும் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். சுப செலவுகளை செய்யலாம், ஒரு அசியாசத்தில் முதலீடு செய்யலாம், அதெல்லாம் வந்து தவறில்லை. அதே போல புதன் ராசிக்குள்ளேயும் இந்த மாதம் வரார். ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். அப்போ இந்த மாதம் பாருங்க, மாத கோள்கள் எல்லாமே வளமாக இருக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சனி சஞ்சாரம் செய்வது இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டம் தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் பெருத்த அதிர்ஷ்டத்தை அந்த மாதம் பார்க்க முடியும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும், மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். இந்த மாதம் பாருங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். வயதானவர்களுக்கும் சிறப்பு. அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த மாதம் நல்ல அதிர்ஷ்டம் உண்டுங்க. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சனி சஞ்சாரம் செய்வது. அப்போ இந்த மாதம் முழுவதும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு சிலருக்கு குடும்பம் அமைவதற்கும் வாய்ப்பு உண்டுங்க மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல குரு பகவான் பாருங்க சப்போர்ட்டா இருக்கிறார். வருகின்ற மே மாசம் வரையும் குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்புங்க. அப்ப மே மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்.
அதாவது நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பிள்ளைகள் வழியில் இருந்த கஷ்டங்கள் மாறும். அதனால குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதே போல ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மனசுல ஒரு புது தைரியம், ஒரு புத்துணர்ச்சி, நல்ல ஒரு தெம்பு இதெல்லாம் கொடுக்கும் ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும் போதும். அதே போல கமிஷன் துறையில் இருப்பவங்களுக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு போட்டி போட்டு யார்ட்டையும் ஜெயிக்க முடியும். போட்டி ஸ்தானம் வலுவாக இருக்கிறது. அடுத்தது சனி பகவான் பாருங்க, மார்ச்சுக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போறார். சனி பயிற்சியும் இன்னும் நல்ல மாற்றங்களை கொடுக்க இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏழரை சனி ஆரம்பித்தது மகர ராசிக்காரர்களுக்கு. அன்னையிலேருந்து பல பிரச்சனைகள் மகர ராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட ஏழரை வருஷமா பாருங்க பல தொல்லைகளை பார்த்துருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். இப்ப இந்த சனி பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. அதாவது இது நாள் வரையும் பட்ட துன்பங்களுக்கு பாருங்க ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. மிகப்பெரிய காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே போல செய்கின்ற தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் வருகின்ற மார்ச்சுக்கு அப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு. அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியிடுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டு, ஜனவரி அஞ்சு ஆறு ஏழு, அதே போல் ஜனவரி பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு, ஜனவரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, ஜனவரி இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.